Hi friends, praise the Lord.
இந்த புதிய நாளை காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
வாசிக்கலாமா நோவா?
ஓகே கேத்தி. நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம். திராட்சை ரசம் பரியாசம் செய்யும் மதுபானம் அமளி பண்ணும் அமளி பண்ணும் அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல.
ராஜாவின் உருக்குதல் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம். அவனை கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான்.
வழ வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை. மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டு கொள்ள கொள்வான்.
சோம்பேறி குளிருகிறதென்று உழமாட்டான். அறுப்பிலே பிச்சை கேட்டு கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது.
மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் தண்ணீர் போல் இருக்கிறது. புத்திமானோ அதை மோண்டு போடு மொண்டெடுப்பான்.
மொண்டெடுப்பான்.
மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தய தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள். உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்?
நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாக இருப்பார்கள்.
நியாயாசனத்தில் வீற்றிருக்கிற வீற்றிருக்கும் ராஜா தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதற பண்ணுகிறான்.
என் இருதயத்தை சுத்தமாக்கினேன், என் பாவமற்ற துப்புரவ என் பாவமற்ற என் பாவமற துப்புரவானேன் என்று சொல் சொல்லத்தக் சொல்லத்தக்கவன் யார்?
மர
வெவ்வேறான நிறைகல்லும் வெவ்வேறான ம மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள்.
பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதின் நடக்கையினால் விளங்கும்.
கேட்கிற காதும் காண்கிற கண்ணும் ஆகிய இவ்விரண்டையும் கர்த்தர் உண்டாக்கினார்.
தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய். கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தி ஆவாய்.
கொல்லுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான். போய்விட்ட பின்போ மெச்சிக் கொள்வான்.
பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு. அறி அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த இரத்தனம்.
அந்நியனுக்காக பிணைப்படு பட்டவனுடைய வஸ்திரம் வஸ்திரத்தை எடுத்துக்கொள். அந்நிய ஸ்திரீ நிமித்தம் அவன் கை அவன் கையில் ஈடு வாங்கிக்கொள்.
வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும். பின்போ அவனுடைய வாய் பருக்கைகற்களால் நிரப்பப்படும்.
ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும். நல்ல நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு.
துர்றிக்கொண்டு தூற்றிக்கொண்டு திரிகிறவன்
தூற்றிக்கொண்டு ரகசியங்களை
ரகசியங்களை வெளிப்படுத்துவான். ஆதலால் உன் உதடுகளினால் தன் உதடுகளினால் அலுப்புகிறவனோடே கல்வாதே கலவாதே.
தன் உதடுகளினால் களவாதே.
தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் நனைந்து போம்.
ஆரம்பத்திலே துரித்திரமாய் கடந்த கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது.
கிடைத்த
தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் உன்னை இரட்சிப்பார்.
வெவ்வேறான நிறை கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், கள்ளத்தராசு நல்லதல்ல.
கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும், ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள் கொள்வதெப்படி?
பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்த பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்கு கண் கண்ணியாயிருக்கும்.
ஞானமுள்ள ராஜா துன்மார்க்கரை சிதறடி சிதறடித்து அவர்கள் மேல் உருளை உருளையை உருட்டுவான்.
மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள் உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்.
தயை தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும். தயையினால் தன் சிங்காசனத்தை நிரப்புவான் நிரப்ப பண்ணுவான்.
வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம்
பராக்கிரமம்.
பராக்கிரமம் முதி முதிவயதானவர்களின் மகிமை அவர்களை அவர்கள் நரை.
முதிர் வயதானவர்களின்
காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உறைக்கும் அடிகளும் பொல்லாத பொல்லாதவனை அழு அழுக்க அழுக்கற துடைக்கும்.
அழுக்கற.
ஜெபிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
எங்களை நேசிக்கிற எங்களின் அன்பின் பரலோக பிதாவை உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே இந்த நாள் முழுவதும் எங்களை பொறுப்பேற்று பாதுகாத்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென். Bye friends.
Bye friends.